அவரே ஒரு வாரிசுங்க. இந்த அம்மையார் இவங்க யாருன்னு தமிழ்நாட்டு சங்கிகளுக்கு தெரியாது. இவங்க பேரு ஜெயஸ்ரீ பானர்ஜி. ஜனசங்கத்துல மிகவும் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆளா இருந்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து எண்பது வரைக்கும் மத்திய பிரதேஷ்ல உள்ளாட்சித்துறை அமைச்சரா இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வாஜ்பாய் பிரதமரா இருந்த காலத்துல ஜபல்பூர்ல எம்பியா இருந்தாங்க. இவங்களோட மருமகன் தான் இந்த ஜே பி நட்டா. நம்ம வடிவேலு சொல்லுவார்ல ஒரு காமெடியில, அதாவது எங்க மாமியார் நாகம்மா மேல சத்தியமா அப்படின்னு, அந்த மாதிரி இவர் வந்து ஒரு வாரிசுங்க. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குஷாபாவ் தாக்கரே, எது பிஜேபியோட தலைவரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் இருந்தார்ல, அந்த குஷாபாவ் தாக்கரேவுக்கு நெருங்கிய உறவினர்கள் இவங்க. எந்த அளவுக்கு ஜெயஸ்ரீ பானர்ஜி பவர்ஃபுல்லானவங்க பிஜேபியில அப்படின்னா, அவங்களோட எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள்ல யார் யார் கலந்துருக்கிறான்னு பாருங்க. ஆர் எஸ் எஸ் தலைவர் சுதர்ஷன், அன்றைக்கு பாஜக தலைவராக இருந்த நிதின் கட்கரி, மத்திய பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் சிவராஜ் சிங் சௌகான், இவங்க எல்லாரும் வந்து அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறாங்க. நட்டா இந்த நிக்கிறார் பாருங்க. இப்படி வாரிசா இருந்துட்டு இவர் வந்து நம்மளை வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாருங்க. நம்ம ஏற்கனவே இவங்க கட்சியில இருக்கிற அமித்ஷா குடும்பத்துல இருந்து எல்லா வாரிசுகளையும் வந்து போன வீடியோல வந்து பார்த்திருக்கிறோம். இந்த நட்டா வந்து பேசுறதுல இன்னொரு பெரிய காமெடி என்ன அப்படின்னா, இவரோட சொந்த மாநிலமான ஹிமாச்சல் பிரதேஷ்ல செல்வாக்கு இல்லாம அங்க பாஜக தோத்து போச்சு. அங்க தோத்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து எது இங்க பாஜக ஒண்ணுமே கிடையாது, இங்க வந்து திமுகவுக்கு சவால் விடுறாரு. யாரோ